இன்னைக்கு மூணாம் நாள் நிகழ்ச்சியா வெற்றி மகாலிவனுக்கு அவரி ஆட்டம் இருக்கு எல்லாரும் வந்துருங்கம்மா ஊர் பொதுமக்கள் எல்லாரும் மறந்துடாதீங்க கா உன்யன் தப்பு பண்ணதான் அவனை குத்தி போட்டேன் தேவை இல்லாம நீ வராத வந்த எடுத்து ஏய் போட்டுருவியம்மா உன் மக மாதிரி நீயும் அனந்த பணமா போக போறியா யாரு நானும் அந்த புடமை போவா நானும் அந்த மண்ணுக்குரிய உண்மையா உயிரை குடுப்பா இந்த காளி உன்ன மாதிரி அறக்கணக்கா தண்ணி குடி நான் நிறைய தண்ணி குடிச்சிட்டேன் உங்களுக்கு வேணா குடிச்சுக்கோங்க வேங்கன்னு சிவகங்கை மாவட்டத்தில் ஒருத்தர் இருந்தா உங்களுக்கு தெரியுமா சார் தான் சேர்க்கைக்கு ஒண்ணுனா உசிரியும் தருவான் தந்தா ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துறதுக்காக சேராத இடத்துல கூட்டு சேர்ந்து செத்தவன பொய்யான கேஸ் போட்டு அசிங்கப்படுத்துறதுக்கு நான் ஒன்னும் ஞான சம்பந்தம் இல்லை காளி காளி சார் காடுனா அங்க சிங்கம் இருக்கும் அந்த காடுக்கும் காட்டுக்கு ராஜாவா இருக்கும் இந்த ஸ்டேஷன்ல நான் தான் சிங்கம் இங்க நான் தான் ராஜா காட்டுக்கு ராஜாவா இருக்கிறது முக்கியம் இல்ல சார் நல்லவனா இருக்கணும் அதுதான் முக்கியம் வேங்கைய காட்டி கொடுத்த அந்த பயல ஆடு இருக்குல சார் ஆடு மார்நாடு கருப்பசாமி கோயில்ல கருப்பனுக்கு முன்னாடி மாலை போட்டு பொட்டு வச்சு அலங்காரம் பண்ணி கருப்பை சன்னதுக்கு நேரா ஒரே வெட்டு தல கருப்பனுக்கு சார் முண்டோ அத அழகு பார்த்தவனுக்கு பொறிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் வெட்டனதுனால பாலுவ போட்ட அதுவே உங்களுக்கு இப்பதான் புரிஞ்சுதா என்னையா இன்ஸ்பெக்டர் கொலை போன வச்சு கொஞ்சிக்கிட்டு இருக்கேன் இன்ஸ்பெக்டர் செத்த பையன் உசுரு தெரியுமா அப்ப நீ இன்னும் சாகலையா என்னடி ஓவரா பேசுற இருந்தேன் என்ன சார் கொலை பண்ண அந்த அம்மாவை உட்கார வச்சுக்கிட்டு எப்படி பண்ணீங்க எத்தனை பேர் பண்ணீங்கன்னு விசாரிச்சா பயம் வருமா வரணும் சார் பயம் வரணும் நீங்க எப்படி வேலை பாக்குறீங்கன்னு பாக்குறதுக்கு எனக்கு இங்கேயும் ஆள் இருக்கு ஏ மாவட்டம் உனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா அப்படி இருந்தா கடவுளை நல்லா கும்பிட்டுட்டு பேரு வழி இல்லாம சாவணுன்னு உனக்கு இருக்குடி கச்சேரி மரண் இவளை கூட்டு போய் போலீஸ் யாருன்னு காட்டுங்க ஐயா கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுக்கணும் ஐயா ஒரு வேலையா இருக்காரு உள்ள உக்கார் சரிங்க ஐயா எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அவன் வீட்டிலே சம்பவம் பண்ணிருக்க உனக்கு பெரியவங்க நான் யாருன்னு தெரியுமா இலவசமா கல்வி கொடுத்தாரே கர்ம வீரர் காமராசர் அவர் எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆள் இந்த சீமையை வெள்ளக்காரங்க கிட்ட இருந்து மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக வெள்ளக்காரங்களை அவங்க கால்ல விளவச்சு இந்த சீமையை மீட்டு கொடுத்தாங்களே மருத சகோதரர்கள் அவங்க எனக்கு தெரிஞ்ச பெரிய ஆள் எல்லாத்துக்கும் மேல பசுமோன் முத்துராமலிங்க தேவரையா முருக பெருமானோட அம்சம் இப்படி எத்தனையோ பெரியவங்கள எனக்கு தெரியும் இப்படி வாழ்ந்த பெரியவங்களுக்கு மத்தியில கஞ்சா விக்கிற வேலுவும் ஒருத்தங்கிறது நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது என்னடி

¡Está bien! ¡Está bien! ¡Está bien! ¡Está bien! ¡Está ¿Qué ¡Está போனேன் என்ன தெரிய냐 பாத்து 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 என்ன கம்ப்ளைண்ட் தெரியலங்கயா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு வாங்க இன்ஸ்பெக்டர் பார்க்கலாம் சார் கம் இன் சார் இன் கம்பளையின் பட்டி விருதான் சார் வணக்கையா ஏயா ஐயா அதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல உன்னை யார் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னது நம்ம தகுதிக்கு எது வருமோ அதுக்கு தான் ஏன் பண்ணோம் தகுதி மாரி ஆசைப்பட்டா அப்புறம் இப்படி தான் வந்து நிற்கணும் ஐயா எடுத்த உடனே பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கல ஐயா கொஞ்சம் பொறுத்து பொறுத்துக்கத்தாய் டாக்டர் வாங்க டாக்டர் நான் சொல்ல பேஷண்ட் இவங்க தான் அம்மா என் பிள்ளைய காப்பாத்துங்க அம்மா ஐயா அலாம இருங்க அம்மா இந்த

இமிடியட்டா உங்க பொண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணிடலாம் சரிங்க ஐயா தைரியமா போங்க ஐயா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க நல்லா பார்த்து சரிங்க ஏ மோனே அங்க சொட்டருக்கு போறா பாரு கரெக்டா பாரு சரி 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 ஆ ஏய் வாயா மணிகா என்னையா உள்ள லேட் காசு வாங்குறது உங்களுக்கு மட்டும் நேரம் பாவம் பார்த்தோம் பாரு அண்ணே கோச்சுக்குராதிக்கண்ணே நான் எதுக்குய்யா கோச்சுக்கு போகிறேன் ஆ எனக்கு வட்டி கருல தான் கோவம் வரும் ஆ வட்டிக்கு தானே பணம் அங்கே வந்திருக்க எனக்கு வரவுதாயா ம் சரிந்தா இல்லை ஒரு கையெழுத்து போடு ஆ என்ன யோசிக்கிற சிவகங்க காரணனுக்கு மதுரையில் கடன் கொடுக்குறேன் ஓ ஏ மோனு இவடா இந்த பண்டர் தூவிடா அண்ணே கையெழுத்து போட்டுறேண்ணே ஆ

காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மத்த கம்பெனிகள் காட்டலாம் ஆனால் எங்க கம்பெனி காட்டாது